இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஹனுமன் வந்து என்ன செய்வார்னா, கணையாளியை வந்து சீதை கிட்ட இருந்து வாங்கிட்டு அசோகவனத்தை ஃபுல்லாவே சூறையாடுவாரு, நிறைய பேரை கொல்வாரு. அப்போ வந்து மண்டோதரியும் ராவணனும் அதை பார்த்துட்டு என்னங்க நடக்குது அப்படின்னு மண்டோதரி கேட்கும்போது, ராவணன் வந்து அவன் யாரு, நம்மளை இத்தனை பேரை வீழ்த்துறானே அப்படின்னு சொல்லி இந்திரஜித்தை அனுப்பி பிரம்மாஸ்திரத்தை எய்தி ஒரு நிமிஷம் மூர்ச்சை ஆகும்போது அனுமனை வந்து சபைக்கு கூட்டிட்டு வருவாங்க. அப்ப ராவணனோட 10 தலையும் 10 வேலை செய்யும். ஆனா ஒவ்வொரு தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிந்தனை ஓடிட்டு இருக்கும். ஒண்ணு வந்து அரசியலை பத்தி யோசிக்கும், ஒண்ணு வந்து மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த பெண் என்ன பண்றா, இவன் என்ன பண்றான், அப்படி கணக்காளர் என்ன பண்றான் அப்படின்னு யோசிக்கும். ஆனா சீதையை பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட எல்லா சிந்தனையிலையும் எந்த பெண்ணுமே இல்லையா, எந்த பெண்ணை பார்த்தாலும் ஒரு ஆணாகவே தெரிந்தானாம். இப்போ வந்து அந்த அனுமனை வந்து சீதையை பார்க்கறதுக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டான்ல, அந்த அனுமனை வந்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுவாரு. அப்ப சபையில இருந்த விபீஷணர் எந்திரிப்பாரு, வெகுண்டு எந்திரிச்சு, அண்ணா உங்களுக்கு இது தகாதுன்னா, பெண்கள், வயோதிகர்கள், கர்ப்பிணிகள், தூதுவர்கள், பெரியவர்கள், இவங்களெல்லாம் நம்ம நோயாளிகள், இவங்களெல்லாம் நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப ராவணன் வந்து விபீஷணரை வந்து திட்டி அனுப்பிச்சிருவாரு. அப்ப அனுமனை வந்து கொல்றதுக்கு தான் நெருப்பை பத்த வைப்பாரு. அது இலங்கைங்கிற தீவே தீப்பற்றி எரியும். அதே மாதிரி விபீஷணர் வந்து இன்னொரு இடத்துலயும் சொல்லுவாரு. என்ன பண்ணுவாங்கன்னா, ராமதூதன் ஒருத்தர் வருவாரு. வந்துட்டு சொல்லுவாரு, அன்னைக்கு சீதையை விட்டுருங்க, நீங்களா விட்டுட்டீங்கன்னா சமாதானமாவே போயிடலாம், அப்படி இல்லைன்னா ராமர் போர் தடுக்க நீங்க தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வானரப்படையோட வந்து உங்களை வந்து நாங்க வீழ்த்துவோம், வீழ்த்தி நாங்க சீதையை கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அறிக்கை அனுப்பியிருப்பாங்க. அவ விபீஷணர் சொல்லுவாரு, அண்ணா இதுக்கு மேல நீதி தவறாக நடந்துக்க வேணாம், நீங்க பெண்கிற தீய கை வச்சு நீங்க வந்து அவங்களோட சாம்ராஜ்யத்தை அழிச்சுக்காதீங்க. ஒரு சாம்ராஜ்யம் அழியுதுன்னா அதுக்கு காரணம் மண் ஆசை, பெண் ஆசை தான் இருக்க முடியும், பணத்தாசை, இந்த 3 ஆசை இல்லாத ஒருத்தனால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தயவு செய்து நீங்க சீதையை விட்டுருங்க, சீதைங்கிற நஞ்சை உண்டுட்டு உயிர் வாழலாம்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ராவணனுக்கு புரியாது. அண்ணா உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன், நீங்க வந்து கஷ்டப்பட்டு சிவன் கிட்ட வரம் வாங்கி சிவதனுசை வாங்குனீங்க, இசையை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு இசை கலைஞனாகவும் பக்தனாகவும் இருக்கீங்க. இந்த தங்க மாளிகை மாட மாளிகையெல்லாம் உங்களால உருவாக்கப்பட்டது தானா? பிரம்மர்கிட்ட நீங்க வரம் வாங்கியிருக்கீங்க, இது எது மூலியமாவும் சாகக்கூடாது. ஆனா நீங்க வந்து மனிதனை மட்டும் அதுல சொல்ல விட்டுட்டீங்க. ஆனா இந்த ராமனை பார்த்தா ஸ்ரீமன் நாராயணன் மாதிரியே இருக்காரு. இரண்யாக்ஷன் இரண்யகசிபோட அழிவு வந்து தன்னோட மகனான பிரகலாதன் மூலமாவே நடக்கும், ஞாபகம் இருக்குங்களா? இரண்யன் வந்து இரண்யகசிபு வந்து சொல்லியிருப்பாரு, நான் பகலையும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, மனிதனாலும் சாகக்கூடாது, மிருகத்தினாலும் சாகக்கூடாது, எல்லாமே சொல்லியிருப்பார். காலையிலையும் சாகக்கூடாது, சாயந்தரம் நைட்டும் இரவும் சாகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அதனால அவரோட முடிவு எப்படி இருந்துச்சுன்னா, சாயந்தர பொழுதுல பாதி சிங்க முகம் மனித உடலும் கொண்ட நரசிம்மர் வந்து கொள்வாரு. அது அந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து தயவு செய்து சீதையை அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மறந்துட்டீங்க, மனிதன் எளிமையா நினைச்சனால்தான் கார்த்தவீரிய அர்ஜுன்கிட்ட நீங்க தோத்தீங்க, அதை மறந்துடாதீங்க. வானரப்படையினாலதான் நீங்க உன்னோட சாவு நிச்சயங்கிற சாபத்தை வாங்கியிருக்கீங்க, அதையும் நீங்க நினைவு கூர்ந்துக்கோங்க. மனிதனால உங்களுக்கு சாவு வராதுன்னு நினைச்சு பிரம்மர்கிட்ட நீங்க வரமா கேட்கல, இதுக்கப்புறமாவது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, உங்களோட முடிவுக்கான நேரம் வந்துருச்சு, தயவு செய்து நீங்களே சீதையை அனுப்பிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விபீஷணர் மேல கோவப்பட்டு, இவ்வளோ நீ சொல்றீ வரிசைப்படுத்துறீல, நீ வந்து முடிவு பண்ணிட்ட, நான் வந்து இறந்துடுவேன், இந்த ராஜ்யத்தை நீ எல்லாம் ஆட்சி செய்யலாம்னு நீ நினைக்கிறல்ல விபீஷணா அப்படின்னு சொல்லி கோவமா ராவணன் என்ன செய்வார்னா விபீஷணரை துரத்திடுவார். அப்ப விபீஷணர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா சரணாகதி அடைய ராமரை தேடி வருவார். தன் தாய்கிட்ட வணங்கிட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, என்னால உங்க அண்ணனோட பேச்சை மீறி இருக்க முடியல, ஆனா அண்ணா செய்யறது தப்பு, ஆனா அதுக்காக நான் இதுக்காக அண்ணா பக்கம் நான் நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணர் சரணாகதி அடையிறதுக்காக ராமனை நோக்கி வருவாரு. அப்புறம் இரு கரம் கூப்பி கை கூப்பி வந்து சொல்லுவார், ராம் ராம் ராம்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்ப சுக்ரீவன் சொல்லுவாரு, இவன் வந்து எதிரி படையை சேர்ந்தவன், நிச்சயமாக நமக்கு நல்லது செய்ய வரலன்னு சொல்லி எல்லாரும் பலவாறு பேசுவாங்க, பல விதமாகவும் சொல்லுவாங்க. அப்ப 21 தடவை கீழே விழுந்து விழுந்து வணங்கி சரணாகதி அடைவாரு விபீஷணர். அப்ப ராமர் வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அனுமனை பத்தி கேட்பாரு, நீ என்ன நினைக்கிற அனுமா அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, இவர் வந்து மிகவும் நல்லவர், இந்த ராவணேஸ்வரர் இடத்துல நான் போய் பார்த்தேன், இவர் முதல்ல மட்டும்தான் சைவத்தை மட்டுமே சாப்பிட்றாரு, துளசியை மட்டுமே வணங்குறாரு, ஸ்ரீமன் நாராயணனை தொழுத வண்ணமாக இருக்கிறார்கள், அவரோட இல்லத்துல சங்கு சக்கரத்தை நான் பார்த்தேன், அதோட சீதையை வந்து நல்லா பாத்துக்கிறது இவங்களோட மகளான திரிசடை தான், நீங்க உங்க ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறம் அடுத்தது பளிங்கி போல் இருக்குமா முகம், நெஞ்சம், ஆனா கடுத்த கடுகடுப்பாக இருக்கும் முகம்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ராமரும் அபயம்னு கேட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அபயம் அளிக்கலைங்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி ராமரும் ஏற்றுக்கொள்கிறார். நன்றி.
வஜ்ரம் பாய்ந்த இதயம் கொண்ட கற்பாறைகள் செதுக்கும் உளியானது அந்த பரம்பொருளின் கைப்பற்றியிருக்க, தானே பெரியவன் என்னும் மாயை கற்பாறைகளின் இதயம் கருணை அன்பு மறந்து ஏளனிக்கின்றனர் உளியை. உளியோ தன் அன்பை அஸ்திரமாக்கி தன்னை முழுமையாக வருத்தி சேவை செய்கிறதே. உளியை மிதித்து கற்பாறை பரம்பொருளை அடைய எண்ணுமாம். வஜ்ரமாக இருந்து உளியை தாக்கினும் உளியின் அன்பு குறையாது. தன் உடலும் உள்ளமும் வருந்தினாலும் இதழின் புன்னகையில் புதைந்து கிடக்குமாம். பொற்சிலையாக வடித்து முடிக்கையில் உளி சிறு துரும்பாகிய நிலையிலும் பொற்சிலை தன் அழகை மிளிர நினைத்தால் உளி அறிந்து துரும்பு நிலையிலும் அழகை மிளிரூட்டுமாம். அனைத்தும் பரம்பொருளின் ஆட்டம். தான் மிளிர காரணமான பரம்பொருள் மட்டும் போதும் தனக்கு பேருதவி செய்த உளியை மதிக்காது ஏளனிக்கும் கற்பாறை மனம் மாறுமா? அது மாதிரி தான் இங்கே வந்து என்னதான் உளி வந்து கஷ்டப்பட்டு ஒரு சிலையை செதுக்கினாலும் நான் தான் பரம்பொருள் அப்படின்னு நினச்சிக்குமாம். அது மாதிரி ராவணன் வந்து என்னதான் கஷ்டப்பட்டு சிவன்கிட்டேருந்து எல்லாமே வாங்கிக்கிட்டாலும் தனக்கு தான் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்குமாமா. அதை வந்து விபீஷணர் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணுவார். சுயநலத்தினால அவரோட கண் மூடி இருக்கும் அப்படிங்கிறது தான் உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நில் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். நன்றி.